Hi friends, welcome to Mass Mobiles. நம்ம மாஸ் மொபைலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ஸ்டாக் தான் ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். அது என்னென்ன ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோவில் போய். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 11 128 ஜிபிங்க. ஒரு green colour box complete full கிட்டோட வந்துடும். பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 82%, 128 ஜிபி. இது நம்ம என்ன ப்ரைஸ் தரோம்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே 64 GB product red கண்டிஷன்லாம் பாருங்கள், அப்படி பிராண்ட் நியூவாக புதுசு மாதிரி இருக்குது. ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட எங்கேயுமே இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட 19,000 ரூபாய்க்கும் ஒன்லி மொபைல் மட்டும் நம்ம 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே லிமிட்டடான குவான்டிட்டியாக இருக்குது. நம்மகிட்ட 11லாம் வந்தால் தீயாக பறந்துடும், இருக்கவே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 13 green colour battery health 89% இருக்குது. லைட்டாக யூஸ்டு மார்க்ஸ் மட்டும் இருக்கும். அதனால நம்ம இது 256 GB 256 GB இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 42,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லேயே 13 நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷன், ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட எங்கேயுமே இருக்காது. பீஸு கண்ணாடி மாதிரி இருக்கும், ஒரு சிங்கிள் நெகக்கீரல் கூட இருக்காது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஹெல்த்து 98% இருக்குது. வேரண்டி பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் 2024 வரை இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 14ஓட ப்ரைஸ், சாரி 13ஓட ப்ரைஸ்க்கே நம்ம 14 கொடுக்க போகிறோம். ஐஃபோன் 14 பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இருக்குது. இது எதனால ப்ரைஸ் கம்மியாக கொடுக்க போகிறோம்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 36,000 ரூபா தான். ஐஃபோன் நம்ம போன தடவை நம்ம 36,000 ரூபாய் கொடுத்தோம் 128 GB. ஆனால் இந்த தடவை நம்ம 14 கொடுக்க போகிறோம் 36,000 ரூபாய்க்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரே ஒரு மைல்டு கிராக் மட்டும் இருக்குது. அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இது 36,000 ரூபாய் கொடுத்தலாம். பாக்ஸு கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வேரண்டி இன்னும் ஒரு மாதம் இருக்குது அவைலபிளாக. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஆர் இருக்குது. எக்ஸ்ஆர் வந்து ரொம்பவே சேலிங் மாடல் நம்ம கடையில். 11, 13, எக்ஸ்ஆர் இது மூணுமே வந்த உடனே பறக்கிற பொருள். இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 13,000 ரூபாய் கொடுக்கலாம். 64 GB box complete full கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்சலில் பார்த்தீங்கன்னா 7A warranty பார்த்தீங்கன்னா 18/8/2024 வரைக்கும். 8 GB RAM 128 GB internal memory 7A white colour, நல்ல பீஸு கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. வீடியோவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிளாரிட்டியாக இருக்கும் நல்லா. இது பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 ரூபாய் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜு 40 நியோ 10/10/2024 வரை வேரண்டி இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 20,500 ரூபாய் கொடுக்கலாம். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. சீல்டு கட்டு கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது மொபைலாக இல்லை யூஸ்டு மொபைலான்னு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் எல்லாமே நம்மள்ட்ட பொருள் எப்போவுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா விவோவில் V13 V30 used இந்த மாடல் 15/4/2025 வரை வேரண்டி இருக்குது. 8 GB RAM, 128 GB. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 26,000 ரூபாய்க்கு விவோ V30. அதுலேயே உங்களுக்கு புதுசு வேணும், யூஸ்டு எனக்கு வேணாம் அப்படின்னீங்கன்னா அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. விவோ V13 activation date பார்த்தீங்கன்னா 12/6/2025 ஆக்டிவேஷன் ஆகிருக்கு. 8 GB RAM, 128 GB, 34,000 ரூபா பில் ரேட்டு. பில்லு உங்களுக்கு உள்ளக்குள்ளேயே வந்துடும். யூஸ் பண்ணாத பவுச்சு, யூஸ் பண்ணாத சார்ஜிங் ஹெட்டு, சீல்டு கட்டு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கு தரலாம். அது பார்த்தீங்கன்னா யூஸ்டு 26,000 ரூபா. இது பார்த்தீங்கன்னா சீல்டு கட்டு 2,000 ரூபா அதிகம், 28,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ 11, ஓப்போ ரெனோ 11 29/2/2025 பிப்ரவரி மாதம் வரை வேரண்டி இருக்குது. யூஸ் பண்ண மொபைல் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. அப்படி பல பலன்னு தெளிவான பொருள். இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 21,500 ரூபாய்க்கு தரலாம். பாக்ஸு கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோடையே வந்துடும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் 200 Y200e 15,500, 8 GB RAM, 128 GB. Warranty பார்த்தீங்கன்னா 23/5/2025 வரை இருக்குது. Just 1 month old. Condition கண்ணாடி மாதிரி, ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. பொருள்லாம் நம்மள்ட்ட பொருள் எல்லாமே தரமான பொருள். கொடுக்குற ப்ரைஸ் 15,500. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி பொருள் தான், கண்ணாடி மாதிரி பொருள். இது பார்த்தீங்கன்னா ரியல்மி 11. ரியல்மி 11 பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB internal மெமரியோடு வர்றது. இது பார்த்தீங்கன்னா 31/1/2025 வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. பாக்ஸு கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ஸ்டாக்கு. இது இல்லாமல் கேமரா அப்படி கொஞ்சம் திருப்புப்பா. நம்மள்ட்ட யூஸ்டு மொபைல்ஸு வரும், டெய்லி வரும், டெய்லி நம்மள்ட்ட சோல்ட் ஆயிரும். இதெல்லாம் ஃபுல்லாமே ஸ்டாக்கு தான். இது இல்லாமல் நம்ம எங்கிட்ட அடிக்கிருக்கோம், ரேக்குள்ளே இருக்குது ஸ்டாக்லாம் ஃபுல்லாமே பாருங்கள், எல்லாமே ஸ்டாக் இருக்குது ஃபுல்லாக. அது போக நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி நம்மக்கிட்ட வர்ற ஸ்டாக் எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். டெய்லி வந்த உடனே செக்கிங் முடிஞ்ச உடனே அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு நம்மக்கிட்ட சொல்லிடுறேன் இப்போவே, நம்மக்கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாது. நம்மக்கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் கிடையாது. நம்ம இஎம்ஐ பண்ணுறதில்ல. நீங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா இந்தியாவில் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கஸ்டமர்லாம் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு லைவாகவே இதெல்லாம் யாருமே காட்ட மாட்டாங்க உங்களுக்கு.
V29 நம்ம கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. நம்ம ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருக்கோம். அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொரியர் ரிசிப்ட் அனுப்பிச்சோம். அவங்களுக்கு கொரியர் போய் சேர்ந்துருச்சு. பக்காவாக இருக்குது மொபைலு. இதே மாதிரி தான், இதே ப்ரொசீஜர் தான் எல்லாத்துக்கும். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அது இல்லாமல் நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களோட பேர் உங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் சேவ் பண்ணி வச்சு உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை சேர்த்து விட்ருவோம். அதில் ரெகுலராக டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கோம். அதில் என்ன மொபைல் வேணுமோ உங்களுக்கு பார்த்து புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 மொபைல் நீங்கள் காலையிலே வந்துருச்சு. நாங்கள் போட்ட 1-2 மொபைல் இதிலெல்லாம் சோல்ட் ஆயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னிக்குவோம். அப்புறம் கேட்டிங்கன்னா அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். நம்ம மொபைல் இப்போ வித்துருச்சு அப்புறம் இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோம். இந்த மொபைல் வந்து சோல்ட் ஆயிடுச்சு, எனக்கு இதே மொபைல் வேணும் ப்ரோ அப்படின்னீங்கன்னா 1 or 2 days wait பண்ணிங்கன்னா நம்ம குரூப்பில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த மொபைல் கண்டினியூவாக வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.